ஓம் சக்தி தாயே துணை. ஹே அன்பு குழந்தையே, உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கு தண்டனையை கொடுப்பதற்கு இந்த varahi இன்று புறப்பட்டு விட்டேன். நான் அவர்களுக்கு தண்டனை கொடுக்க போகின்ற இந்த நேரத்தில் நீ நான் சொல்கின்ற இந்த தவறை மட்டும் எக்காரணம் கொண்டும் செய்து விடாதே. அப்படி என்ன தவறு இன்று நீ செய்துவிடப் போகின்றாய்? நான் அப்படியெல்லாம் இல்லையே என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? உன்னை மீறி நான் எதையும் செய்துவிடப் போவதில்லை. அப்படி எந்த விஷயத்தை நான் செய்துவிட்டதை நீ பார்த்தாய் என்று என் குழந்தை நீ என்னை பார்த்து கேட்கின்ற கேள்வியை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த வாழ்க்கையில் நீ செய்த ஒவ்வொரு விஷயங்களும் நீ செய்த ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு எதிராக பல முறை திரும்பி இருக்கின்றது. அப்படியெல்லாம் நடந்து முடிந்த பிறகு எதற்காக நாம் இதை செய்தோம் என்று என் குழந்தை நீ யோசித்திருக்கவும் செய்கின்றாய். நாம் இந்த விஷயத்தை செய்யாமலேயே இருந்திருக்கலாமே, நாம் எதற்காக இதில் தலையிட்டோம் என்று என் குழந்தை நீ பலமுறை யோசித்திருக்கின்றாய். அப்படி நீ யோசித்த பல விஷயங்களை இப்பொழுது தூசி தட்டிப்பார். இந்த varahi என்ன சொல்ல வருகிறாய் என்பது உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு எதிராக திரும்பிக் கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உனக்கு நடந்த இந்த துரோகம். இந்த துரோகத்தை நீ எதிர்பார்க்கவில்லை. ஏனென்றால் எதிர்பார்க்காத ஒரு நபரிடத்தில் இருந்து வருகின்ற துரோகம் அல்லவா? அதை ஒரு நாளும் நம்மால் நிச்சயமாக கண்டு கொள்ள முடியாது. இந்த நேரத்தில் என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயத்தை நினைத்து நீ பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. துரோகத்தை செய்தவர்கள் வருந்த வேண்டிய நேரமே தவிர ஒரு நாளும் என் குழந்தை நீ இதற்காக வருந்த வேண்டிய அவசியம் கிடையாது. என் குழந்தை, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விதமான சந்தோஷங்களும் உன்னை முழுமையாக வந்து சேராமல் போயிருக்கின்றது. உன்னிடத்தில் எந்த ஒரு சந்தோஷமும் தொடர்ச்சியாக வராமல் போய்விட்டது. இதற்கு காரணமாக இருந்த இந்த வாழ்க்கையை நீ நினைத்து வெறுத்து ஒதுக்கி விட்டாய். ஆனால் இவையெல்லாம் சாதாரணமாக நடக்கவில்லை. இவை எல்லாவற்றிற்கு பின்னாலும் இந்த துரோக எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் இருந்திருக்கிறார்கள் என்று யோசிக்கும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை, இந்த நேரத்தில் வாழ்க்கையில் நாம் எதையாவது செய்து விட்டோமா? நாம் என்ன தவறை செய்தோம்? நமக்கு இப்படி ஒரு துரோகத்தை இவர்கள் செய்தார்கள் என்ற எண்ணம் வரும் அல்லவா? சரி, இதுவெல்லாம் ஒரு புறம் இருந்துவிட்டு போகட்டும். துரோகத்தை செய்தது அவர்கள், இப்பொழுது உன்னை வாழ்க்கையில் வீழ்த்த நினைப்பது என்று எல்லாம் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இந்த varahi இதையெல்லாம் பார்த்து கொண்டு விட்டுவிட முடியுமா? நான் இனிமேல் இது உன் வாழ்க்கையில் நடந்து விடட்டும் என்று ஒதுங்கி நிற்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. எதையாவது செய்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை நான் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கத்தான் வேண்டும். உன்னை கஷ்டத்தில் இருக்கு இதற்கு மேலும் நான் தவிர்க்க விட்டு விடக்கூடாது. அப்படி விட்டுவிட்டேன் என்றால் இந்த வராகியானவள் எனக்கே மனசாட்சி இல்லை என்று தானே ஆகிவிடும். என் குழந்தை படுகின்ற பாடு என்ன என்பதனை நான் நன்றாக உணர்ந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் அனுபவித்த ஒவ்வொரு வேதனைகளையும் நான் கண்ணார பார்த்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையினுடைய நிலையை கண்டு இனிமேலும் இந்த varahi விழித்து கொள்ளவில்லை என்றால் என் குழந்தையின் கதையை இவர்கள் முடித்து விடுவார்கள். அதனால் இன்று நான் செய்ய போகின்ற விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தருகின்றது என்பதனை நீ உணர்ந்து அதற்கு ஏற்ப புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் நான் உனக்கு சாதகமாக மாற்றிக் கொடுக்கின்றேன். என்ன நடந்தாலும் சரி, அதை நான் உன் வாழ்க்கையாகி தர நினைக்கின்றேன். இத்தனை காலமும் நீ இந்த வாழ்க்கையில் தோற்றுவித்ததாக நினைத்து வருந்தாதே. எந்த ஒரு தோல்வியும் உனக்கு கிடைக்கவில்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். நான் இருக்கும் வரை இதுவெல்லாம் உனக்கு தோல்வி கிடையாது. இந்த வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவதற்கான உனக்கான முதலாவது படி என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த ஒவ்வொரு கஷ்டங்களையும் உன் கண் முன்னால் காண்பித்தது என்று நினைத்து நீ இப்பொழுது வருந்துவதை விட்டுவிட்டு இந்த varahi உனக்காக என்ன செய்ய போகிறார் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள், புரிந்து கொள். என் குழந்தையே, உன்னுடைய அன்பு எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. இதையெல்லாம் உணர்ந்து நீ இனிமேல் என்ன செய்ய போகிறாய் என்பது மட்டும்தான் உனக்கான நேரமாக இருக்கப் போகின்றது. அம்மா என்ன செய்ய போகின்றேன், நீ அந்த நேரத்தில் என்ன செய்யக்கூடாது என்று உனக்கு இப்பொழுது தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றேன். கவனமாக கேட்டு அதன்படி நடந்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ஒரு விஷயம் மீண்டும் மீண்டும் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் அது உனக்கு ஒரு சந்தோஷத்தை, சந்தேகத்தை நிச்சயமாக உள்ளுற ஏற்படுத்தும் அல்லவா? அப்பொழுதுதான் சுற்றி நடப்பதை சிந்திப்பாய். இப்பொழுது உன்னை சுற்றி நடந்த விஷயம் ஒவ்வொன்றுமே உனக்கு எதிரானது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கை என்னையும் பாதிக்கக்கூடியதாக இருந்துவிட்டது. நான் இதற்கு மேலும் பொறுப்பா பொறுப்பதாக இல்லை. அவர்களுக்கு தண்டனை கொடுக்க புறப்பட்டு விட்டு இந்த நேரத்தில் என் குழந்தை நீ செய்யக்கூடாத தவறு, ஐயோ பரவாயில்லை, அவர்கள் பாவம், அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை நாம் கொடுத்து விடுவோம், இவர்களுக்கு நாம் இத்தனை பெரிய தண்டனையை கொடுத்தால் இவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லாம் கஷ்டப்படுவார்களே, இவர்கள் வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாறிவிடுமே என்று நீ வருந்துவது இது போன்ற ஒரு விஷயத்தை ஒரு நாளும் செய்துவிடாதே. உன்னுடைய இரக்கம் ஒரு நாளும் உதவாது. நீ இவர்கள் மீது காட்டுகின்ற இந்த இரக்கத்தை அவர்கள் உன் மீது காட்டியிருந்தால் நிச்சயமாக உனக்கு இத்தனை கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் வந்திருக்காது. உனக்கு இத்தனை வேதனைகள் இந்த வாழ்க்கையில் வந்திருக்காது. இதையெல்லாம் உணர்ந்து புரிந்து இந்த வாழ்க்கையை நீ சர்வ நிச்சயமாக வாழ்ந்து காட்டியிருக்கத்தானே வேண்டும். பலவிதமான மாற்றங்களையும் பலவிதமான திருப்பங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து தர மூலம் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? இந்த முயற்சிகளை எல்லாம் நீ வெற்றி பெறுவதற்காக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்று நான் செய்கின்ற இந்த விஷயத்தில் நீ இடைஞ்சல்களை உருவாக்கிவிடக் கூடாது. எக்காரணம் கொண்டும் இவர்களின் மீது நீ இரக்கம் காட்டிவிடாதே. உன் மீது சிறு துளி அளவு கூட இரக்கமில்லாதவர்கள், உன் வாழ்க்கையின் மீது ஒரு சிறு துளி அளவு கூட மனதில் இரக்கம் கொள்ளாதவர்கள், உன் குடும்பம் கஷ்டப்படுமே என்று நினைக்காதவர்கள், நீ எப்படி இருந்தால்தான் தமக்கென்ன என்று இருந்தவர்கள், இவர்களை எண்ணி நீ ஒரு நாளும் வருத்தப்படாதே. இவர்களை எண்ணி நீ ஒரு நாளும் வேதனைப்படாதே. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது எல்லாம் இவர்களை யார் என்று உன் கண் முன்னால் நிறுத்துவதற்காகத்தான் என்பதனை புரிந்து கொண்டு பட்ட கஷ்டங்களையும் இது நாள் வரையிலும் அனுபவித்த வேதனைகளையும் மறந்து உனக்கான சந்தோஷங்களை மட்டும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. வராகியினுடைய அன்பினை நீ எளிதாக புரிந்து கொள்வாய். varahi யார் என்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் இனி உனக்கு உனக்கானதை நீ தொலைக்காமல் அம்மாவின் அறிவுரைகளை கேட்டு நான் சொல்வது போல் நடந்து கொள். மற்றவற்றை எல்லாம் நான் பார்த்து கொள்கின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தீயவற்றை எல்லாம் நான் விலக்கி வைக்கின்றேன். உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் உன் கண் முன்னால் நான் காண்பித்து கொடுக்கின்றேன். அம்மாவின் சக்தி என்னவென்று உணரப்போகின்ற இந்த நல்ல தருணத்தை என் குழந்தை எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடாதே. உனக்கு நடக்க இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராக திரும்ப போகின்றது. நீ செய்த ஒவ்வொரு சூழ்ச்சிகளும் உன்னை சூழ்ந்து வந்து முறியடிக்கப் போகின்றது. உனக்கு கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் கொடுத்துவிட்ட இந்த வாழ்க்கையில் இனிமேல் என்ன செய்ய முடியும் என்று யோசிப்பதை எல்லாம் நிறுத்திவிட்டு இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ தெளிவாக கண்டுபிடித்து விடுவாயானால் நடக்கின்ற அத்தனை நல்லதும் உன்னை வந்து சேரும். நான் உன் வாழ்க்கையை நடத்தி கொடுப்பவள் இந்த varahi உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் தெரிந்து வைத்திருப்பது, உனக்கு தெளிவாக செய்து கொடுப்பவள். அதனால் அம்மாவின் வார்த்தைகளை மதிக்காமல் இவர்களின் மீது ஒரு நாளும் இரக்கம் காட்டிவிடாதே. நான் அனைத்தையும் உனக்கு முடித்து கொடுக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வராகியினுடைய ஆசிர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும் பொழுது எதற்காக நீ கவலை கொள்கின்றாய்? ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.